உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் அழகான வணக்கங்கள். வணக்கம் அன்பு உறவுகளே. 1743இல் ஹைதராபாத் நிஜாம் படையை விரட்டியடித்த தஞ்சை கள்ளர்கள் அவர்களை பற்றிய சிறுகுறிப்பு உங்கள் பார்வைக்காக. 1719-ஆம் ஆண்டு முதல் அசாப்ஜா வம்சத்தைச் சார்ந்த உள்ளூர் மன்னர்கள் நிஜாம் என்ற பட்டத்துடன் ஹைதராபாத் அரசை ஆண்டு வந்தனர். 1713 முதல் 1721 வரை முகலாய மன்னர்களின் பிரதிநிதியாக தக்காணத்தை ஆண்டு வந்த முதலாம் அசாப்ஜா இந்த வம்சத்தை துவக்கினான். 1707இல் அவுரங்கசீப்பின் மறைவிற்கு பிறகு முகலாய பேரரசு சிதைந்த போது அசாப்ஜா தன்னை தனி மன்னராக அறிவித்துக் கொண்டான். 1743-ஆம் ஆண்டு ஹைதராபாத் நிஜாம் உல் முல்க் 80,000 குதிரைப்படை மற்றும் 2 லட்சம் காலால் படை கொண்டு தென்னகத்தின் மீது படையெடுத்து வந்தான். ஒரே நாளில் 18 குறுநில தலைவர்களை வென்று திக் விஜயம் செய்தான். இறுதியில் திருச்சியை தாக்கினான். திருச்சி அப்பொழுது மராத்தியரிடம் இருந்தது. திருச்சியை சுற்றியுள்ள கிராமங்களில் பெரும் படையுடன் தாக்குதல் நடத்தி சூறையாடினான். திருச்சிராப்பள்ளி கோட்டையை கைப்பற்ற நிசாமின் படை கடுமையான தாக்குதலில் ஈடுபட்டிருந்தனர். அந்த சமயத்தில் தஞ்சாவூரில் உள்ள குன்னம்பட்டி, அதாவது புதுக்கோட்டை தஞ்சை எல்லை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதியில் உள்ள கள்ளர்கள் நிசாமின் போர்ப்படை பற்றி இரவு தாக்குதல்கள் நடத்தினர். கள்ளர்களின் இந்த திடீர் தாக்குதலை எதிர்பாராத நிசாமு படையினர் நிலைகுலைந்தனர். கள்ளர்களின் தாக்குதலால் பெரும் சேதத்தை சந்தித்த நிசாம் தனது தளபதியின் தலைமையில் பெரும் படை ஒன்றை அனுப்பி கள்ளர்களை தாக்கினான். ஆனால் கள்ளர்களின் எதிர்த்தாக்குதலை சமாளிக்க முடியாமல் நிசாமு படை திணறியது. நிசாம் நினைத்ததை போல் கள்ளர்களை எளிதாக சமாளிக்க இயலவில்லை. கள்ளர்களிடம் வெற்றி பெற இயலாத நிசாம் படை அவர்களிடம் இருந்து கிடைத்த, அதாவது குதிரை, ஒட்டகம் போன்றவற்றை பெற்றுக்கொண்டு தோல்வியுடன் திரும்பினான். கள்ளர்களின் இரவு தாக்குதல்கள் தொடர்ந்ததால் நிசாம் மீண்டும் பெரிய படை ஒன்றை அனுப்பினான். ஆனால் கடைசி வரை கள்ளர்களை நிசாமால் கட்டுக்குள் கொண்டு வர இயலவில்லை. ஒரே நாளில் 18 குறுநில தலைவர்களை வென்ற நிசாமின் பெரும்படையால் கள்ளர்களை ஒரு தடவை கூட வெல்ல இயலவில்லை என்பது நமக்கு விளங்கும். ஆதாரம் general history of Pudukkottai state 1916, பக்கம் 184. நன்றி திரு சியாம் சுந்தர். மேலும் பல மறைக்கப்பட்ட மறுக்கப்பட்ட உண்மை வரலாற்றை தெரிந்து கொள்ள போர்க்குடி கள்ளர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்யவும். அப்படியே அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள் போர்க்குடி கள்ளர் யூடியூப் சேனலுடன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.